Hello friends, இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து கேரட் பர்பி தான் செய்ய போகிறோம். சரி, தேங்காய் போட்டு நம்ம கேரட் பை பர்பி செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்றத நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கலாம். இதில் வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் தான் ஆட் பண்ணுறேன். நெய் வந்து மெல்ட் ஆகட்டும். இதில் வந்து நான் கொஞ்சமாக வந்து முந்திரி எடுத்திருக்கேன். ஸோ முந்திரி வந்து வறுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இதை வந்து பவுலில் வந்து மாற்றிக்கலாம். இப்போ இந்த நெய்யிலேயே வந்து நான் ஒரு கப் அளவுக்கு கேரட் வந்து நல்லா துருவி வச்சுருக்கேன். ஸோ இதையுமே வந்து இதில் சேர்த்துக்கலாம். நெய்யில் சேர்த்துட்டு நல்லா இது மாதிரி வந்து நம்ம கலரி விட்டுக்கலாம். ஸோ கேரட்டை வந்து நீங்கள் வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கினாலும் பரவாயில்ல, அப்படி இல்லைன்னா இது மாதிரி வந்து நல்லா வந்து காய் சீவலில் சீவி வச்சுக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன், ஒரு கப் அளவுக்கு. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா வந்து இது மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு நான் வந்து தேங்காய் தான் துருவி வச்சுருக்கேன். ஸோ இந்த தேங்காயுமே வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையுமே வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். ஸோ ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம இது மாதிரி நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். ஸோ இது கூட வந்து நம்ம சர்க்கரை தான் ஆட் பண்ண போகிறோம். பார்த்திங்கன்னா நான் வந்து இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு நான் சர்க்கரை தான் எடுத்திருக்கேன். ஸோ சர்க்கரை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரை ஆட் பண்ணிவிட்டு இதையுமே நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸோ சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து மெல்ட் ஆகி வரும்.
சர்க்கரை வந்து நீங்கள் அது அளவுக்கு கேரட்டு எடுத்துருக்கீங்க இல்லையா, அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சர்க்கரை வந்து குறைவாக வேணும்னா குறைவாக ஆட் பண்ணிக்கோங்க. சர்க்கரைக்கு பதில் வந்து நீங்கள் வெல்லம் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து சர்க்கரை தான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து கைவிடாத நல்லா வந்து இது மாதிரி கிண்டிகிட்டே இருக்கணும். ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா இந்த சர்க்கரை வந்து மெல்ட் ஆகி வருது பாருங்கள். ஸோ நல்லா கைவிடாத கிண்டிக்கிட்டே இருக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா சால்ட்டு வந்து சும்மா லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து சர்க்கரை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்து சால்ட் ஆட் பண்ணுறோம். நல்லா வந்து அந்த கேரட்டு தேங்காய் இதெல்லாம் நல்லா அப்படியே சுருண்டு வரணும். அந்த வர வரைக்கும் நம்ம வந்து கைவிடாத இது மாதிரி கிண்டிகிட்டே இருக்கலாம். இந்த ஃபுட் கலருமே நம்ம ஆட் பண்ண தேவையில்ல. ஏன்னா வந்து இது கேரட்டோடைய நார்மல் கலரே இருந்தாலே நல்லாயிருக்கும். ஸோ எந்த ஃபுட் கலருமே நான் வந்து இதில் ஆட் பண்ணல. இங்கே பாருங்கள், நல்லா வந்து சுருண்டு வந்திருக்கு. நீங்கள் வந்து இதுக்கு இடையில இடையில வந்து நீங்கள் நெய் ஆட் பண்ணாலும் பரவாயில்ல. நெய் வந்து பசங்க அதிகமாக என் பசங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால் நான் வந்து கம்மியாகவே போட்டிருக்கோம் நெய். பாருங்கள், நல்லா ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி வரணும். இந்த டைமில் வந்து நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை வசியாக வந்து நம்ம முந்திரி வந்து ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இதை வந்து நம்ம ஒரு வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், நான் ஒரு வேறு ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிட்டேன். மாற்றிட்டு வந்து இது மாதிரி வந்து நான் ஷேப்பாக வந்து வச்சுட்டேன். ஸோ இதை நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ஸ்லேஸ் ஸ்லேஸாக வந்து கட் பண்ணி தான் வைக்க போகிறோம். ஸோ வெது வெதுப்பாக இருக்கும்போதே, வெது வெதுப்பான சூட்டில் இருக்கும்போதே நம்ம வந்து கட் பண்ணிடலாம். ஆறிடுச்சுன்னா வந்து இது இது பண்ண முடியாது. ஸோ இது மாதிரி வந்து பீஸ் பீஸாக நம்ம வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம்.
இது வந்து என்ன பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஆறணும். ஒரு இருபது நிமிஷத்துக்கு நம்ம நல்லா ஆற விட்டுடலாம். ஆறிட்ட ஆறிட்ட பிறகு நம்ம வந்து ஸ்லேஸை வந்து எடுத்து நம்ம சர்வ் பண்ணலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கேரட்டில் பர்பி வந்து ரெடி ஆகிடுச்சி. ஸோ வந்து நல்லா வந்து ஆறிடுச்சு. இது ஆறத்துக்கு பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு இருபது நிமிஷம் ஆச்சு. நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். ஸோ நம்ம வந்து ஸ்லேஸ் ஸ்லேஸாக கட் பண்ணி வச்சது எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ இது மாதிரி வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், ரொம்பவே டேஸ்டான கேரட் பர்பி வந்து ரெடி ஆகிடுச்சி. ஸோ வந்து பசங்க வந்து இப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறாங்க. ஸோ
ம்
சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு.
ம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
சூப்பராக இருக்குது.
நீங்களும் இந்த உங்கள் வீட்டில்.
நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரைக்கு தான் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு.
இது பாருங்கள்,
ஸோ வந்து நீங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி வந்து சர்க்கரை மட்டும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு என்னமோ சர்க்கரை அதிகமான மாதிரிலாம் தெரியல, டேஸ்ட்டு நல்லா தான் இருக்குது. நீங்கள் செஞ்சு பாருங்கள் வீட்டில், ரொம்பவே சூப்பராக இருக்குது.
செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு நெய் வேணும்னாலும் ஊற்றிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.
நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
பாய்
அப்போ தான் நம்ம டெய்லி போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். So okay friends, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.
எப்போ வந்து ஸ்கூல் ஒர்க் பண்ணீங்க? அப்பா இருக்குது சாப்பிட்டதா?